ஒன்றா வேக தான் வைக்க போகிறோம், எதுவும் வதக்க போகிறதில்ல. இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் போட்டுடலாம். இதில் போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயம். அதுக்கப்புறம் இந்த கீரையும் சேர்த்து போட்டுடலாம். இப்போ நம்ம கீரையை போட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கரில் நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. நல்லா ஒரு 5 சவுண்டு வர வச்சுருந்தேன். கீரை நல்லாவே வெந்துருச்சு. இது கொஞ்சம் ஆற வச்சு மிக்சியில் அரைக்கணும். நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி சூடான பொருள் மிக்சியில் அப்படியே போடக்கூடாது, ஆற வச்சு தான் அரைக்கணும். கீரை வகைகளுக்கு எப்போவுமே உப்பு வந்து நம்ம அரைக்கிறப்போ கடைசியில் சேர்த்தா போதும். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பரிமாறிடலாம். சுவையான முருங்கைக்கீரை மசியல்.